ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி 8 நாட்களுக்கான தினப்பலனில் மேஷ லக்னத்துக்கு இன்றைக்கி பார்க்க இருக்கோம். மேஷ லக்னம் அப்படின்னாலே நம்ம ஒரு ஆண் ராசி, சரராசி, ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு லக்னம். அதில் கேது நட்சத்திரம் இருக்குது, சுக்கிர நட்சத்திரம் இருக்குது, சூரிய நட்சத்திரம் இருக்குது. நம்மளுடைய குணாதிசயங்கள் நம்ம என்ன புள்ளியில் பிறக்கிறோமோ அது சார்ந்து இருக்கும். இப்போ முதல் நாளான ஜனவரி 20 திங்கட்கிழமை அன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் ஃபுல்லாகவே இருக்குது. நைட்டு 8:29 வரைக்கும் கன்னி ராசியில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறது 6ஆம் வீடு நமக்கு. அதனால் இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு பொருள் வாங்கிறது, அதே மாதிரி உணவு, உடை, மருந்து சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, ஒரு இன்சார்ஜாக செயல்படுறவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தாய் பாசம் மிகுதியாக இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட நீர்நிலைகளுக்கு போயிட்டு வர்றது, திருப்பதி போகக்கூடியவங்க போயிட்டு வர்றது, வெங்கடாஜலபதி தரிசனம் பார்க்குறது, பார்வதியை வணங்குறது, இதெல்லாமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சூரியனை வணங்குறது சிறப்பாக இருக்கும். அதாவது அஸ்தம்ங்கிறது சூரியன் பிறந்த நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி பலன் நமக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இப்போ 6ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு எந்த விஷயத்துக்கு அது நெகட்டிவ் பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ நம்ம ஒரு தேவையில்லாத ஒரு கற்பனை ஆசைகள், ஒரு பேராசைன்னு சொல்கிறோம் இல்லையா, இது நடந்தால் நல்லாயிருக்கும் கற்பனை பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஆசைகளை இன்றைக்கி தவிர்த்துக்கணும். குருட்டாம்போக்கில் நமக்கு அவர் ஏதாவது பண்ணுவாரா, நம்ம நண்பருக்கு இப்படி ஏதாவது பண்ணுவாரா, அவங்க உதவி செய்வாங்களா, அல்லது மூத்த சகோதர சகோதரி வகையில் ஏதாவது நன்மை கிடைக்குமா, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத நெகட்டிவாக செய்வார் இந்த நாளில். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சங்கடங்கள், சஞ்சலங்கள் அல்லது நோய் உபாதைகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பண வரவுக்கு தொழிலுக்கு நல்ல நாள். மறுநாள் ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை காலையில் 10:02 வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் அதாவது காலையில் 10:02 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நைட்டில் சித்திரை ஆரம்பித்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது கன்னிராசியில். அந்த 10:02 அப்புறம் துளாராசிக்கு சந்திரன் மாறுறார். 3-4 பாதங்கள் துளாராசியில் சித்திரைக்கு இருக்குது இல்லையா, அதில் போய் நமக்கு 7ஆம் வீட்டுக்கு போயிடுறார். அப்போ செவ்வாயை போல் பலன் கொடுக்கக்கூடிய இந்த நாள் நமக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறிடுறார்.
அதாவது கரெக்டாக இன்றைக்கி வந்து அது மாறுறார். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு வந்துடுறாருன்னு புரிஞ்சுக்கணும். அவர் வந்து குருவை போல் செயல்படுகிறார். அப்போ குரு நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கும் வந்து பண வரவுக்கும் வேலைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கும் உணவு, உடை, மருந்து, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ஃபைனான்ஸு, பில்டிங் மெட்டீரியல்ஸு, அதே மாதிரி இந்த மாதிரி பெயிண்ட்டு கடை, ஹார்ட்வேர்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இது சம்மந்தப்பட்ட அனைத்துலேயுமே, பூமி சம்மந்தப்பட்ட அனைத்துலேயுமே ஜவுளி கடை வியாபாரம் முதற்கொண்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் ஜவுளி கடையில் விசிட் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஜவுளி கடை பக்கம் போயிட்டு வந்தாலே நல்லாயிருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு விஸ்வகர்மா தான் அதிதேவதை. அதனால் வில்வ மரம் இதெல்லாம் வந்து இன்றைக்கி பார்க்குறது நல்லது. செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறவர்களுக்கு இது நல்லது. நம்ம ஜனனஜாதத்திலேயே நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் கணிச்சு செவ்வாய் கிரகம் நமக்கு 8ஆம் பாவு 12ஆம் பாவு உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இன்றைக்கி அந்த வேலைக்கு போகக்கூடாது. அந்த மாதிரியான சேத்திரமும் அந்த மாதிரியான செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரியங்களும் நமக்கு நெகட்டிவாக செயல்படும். அது மாதிரி செவ்வாய் திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செய்யும். அதனால் நம்ம உபநட்சத்திரத்தை பார்த்து தான் இந்த பலன் எடுக்கணும். பொது பலனில் பார்க்கும்போது நான் சொல்கிற குறியீடுகளை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு பயன்படுத்தலாம். ஜனவரி 22ஆம் தேதி புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திரம். அப்போ ராகு எங்கே இருக்கார்? சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சனியை போல் செயல்படுவார். நமக்கு வந்து 12ல் ராகு இருக்குன்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா 11ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கிற சனியை போல் செயல்படுறதுனால இன்றைக்கி சிறப்பாக இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், எதிர்பார்த்த காரியங்கள் நன்மை தரும், உறவுகள் பலப்படும், கமிஷன் வகை தொழில்கள், மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். ஒரு நண்பர்கள் ஆதாயம், மூத்த சகோதர சகோதரி வழி ஆதாயம், இதெல்லாம் சோசியல் சர்வீஸு, சோசியல் பிஹேவியர், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ஜனவரி 23 வியாழக்கிழமை விசாகம் நட்சத்திரம். அப்போ குருவினுடைய நட்சத்திரம். இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? நமக்கு தனஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். வீடு மனை வளர்ச்சிகள், வாகன வளர்ச்சிகள், உற்பத்தி சார்ந்த தொழிலில் டெவலப்மெண்ட்டு, நம்ம பேச்சினால் ஒரு ஆதாயம் உண்டு, அனைத்து வித நன்மைகளும் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்துக்கு பொருள் வாங்கிறது இதெல்லாம் சுபத்தன்மையான விஷயங்களெல்லாம் நல்லது நடக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துலையும் ஆதாயம் இருக்குது. அதாவது இப்போ ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைச்சா நமக்கு அது சந்தோஷம். ஜனவரி 24 வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து அனுஷ நட்சத்திரம். அப்போ தான் 8ஆம் வீட்டுக்கு சந்திரன் போகிறார். 8ல் சந்திரன் போகிறது தான் உண்மையிலேயே லக்னத்துக்கு சந்திர அஷ்டமம். அதைத்தான் நாம் வந்து பயன்படுத்தணும். அதாவது ஒரு ஆகாத நாள், நமக்கு புது காரியங்கள் பண்ணக்கூடாது, ஒரு கவனமாக இருக்கணும், கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பிரயாணங்கள்லையும் ட்ரைவ் பண்ணும்போதும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கேர் எடுத்துக்கணும், பணம் கொடுக்கல் வாங்கல கேர் எடுத்துக்கணும். பட் வந்து இன்றைக்கி அனுஷம் அப்படின்னா நமக்கு 11ல் இருக்கிற சனியை போல் செயல்படுது அப்படிங்கும்போது அது வந்து ஒரு வகையில் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, இன்றைக்கி தொழில் சார்ந்த நன்மைகள், வேலை சார்ந்த நன்மைகள், குழந்தைகள் வழி சார்ந்த, குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த நன்மைகள் இதெல்லாம் நல்லா கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் கிடைக்கும். மறுநாள் வந்து ஜனவரி 25 சனிக்கிழமை காலையில் 7:07 அனுஷம் முடிஞ்சு கேட்ட நட்சத்திரம் ஆரம்பிக்குது. 8ல் சந்திரன் தான். அதனால் இன்றைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் புதனை போல் செயல்பாடு இருக்கிறதுனால, புதன் வந்து மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பதவி, புகழ், கௌரவம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ப்ரெஸ்டீஜ் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து மூமெண்ட்டு குறைவாக இருக்கும், தொழில் முடக்கமாகும், அல்லது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது இன்றைக்கி பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு சூரியன் வந்து ஆகாத கிரகம். அதனால் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் இதில் கவனமாக இருக்கணும். மறுநாள் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரம் காலையில் 8:25 தொடங்குகிறது. தனுசு ராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு 9ஆம் இடத்துல. கேதுவை போல் பலன் கொடுக்கும்போது கேது வந்து சூரியனாக பலன் தர்றாரு. அப்போ நல்ல விஷயந்தான். 6ஆம் வீட்டில் இருக்கிற கேது வேலைக்கு நன்மை பண்ணும், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, அல்லது வந்து நமக்கு ஒரு வம்பு வழக்கு, எதிரிகள், மறைமுக எதிரிகள் தொல்லை இதெல்லாம் பைசலாகும். ஒரு கடன் இருந்தாலும் கொஞ்சம் அடைபடும், நோய் இருந்தாலும் விடுபடும். அந்த மாதிரி சில நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கி ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம பேசலாம். அரசியல் இருக்கிறவங்களும் அரசு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடலாம், அதெல்லாம் நன்மை தரும். தொழில் பலம் பெருகக்கூடிய நல்ல நாள். ஜனவரி 27 திங்கட்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் 9:01 சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ சுக்கிரன் வந்து நமக்கு குருவை போல் செயல்படுறாரு, சனியோட சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் சனி சேர்க்கை லாபஸ்தானத்தில் நல்லது தான். இன்றைக்கும் வந்து நம்ம பேசி பணம் சம்பாதிக்கிறது, ஒரு கமிஷன் வகையில் சம்பாதிக்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வகையில் இந்த 8 நாட்களினுடைய பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.